Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய மக்களை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்து மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை பார்த்தோன்னு சொன்னால் நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், விவேகத்துடன் காரியத்தை நடப்பித்தீர்கள் நான் நன்மை பெறும். ஹல்லேலூயா. விவேகத்துடனே காரியத்தை நடப்பிக்கிறவனுக்கு நன்மை பெருகும். ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் நமக்கு நன்மையை பெருக பண்ணுகிற கர்த்தர். நம்ம கர்த்தருடைய சமூகத்தில் விவேகத்துடன் நடந்து கொள்ளும்போது கர்த்தர் பரத்தில் நன்மைகளை தந்து நம்மளை ஆசீர்வதிப்பார்கள். ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற அன்பான இயேசு சுவாமி தேவரீர், விவேகத்துடனே காரியத்தை நடத்துகிறவனுக்கு ஆண்டவரே நன்மைகள் பெருக பண்ணுவேன் என்று சொன்னீர். ஆண்டவரே, நீங்கள் வச்சிருக்கிற உம்முடைய பெருக்கமான உம்முடைய நன்மைகளை, உம்முடைய அற்புதங்கள், ஆசீர்வாதங்களை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தேவனாய் கர்த்தர் நீங்கள் காணிச்ச உம்முடைய கட்டளோடு உம்முடைய வாக்கியச்ச உம்முடைய ஆயுமுடைய சமூகத்தில் ஜெபிக்கிற அவையானவரே, சத்துருவான் கொண்டு வருகிற தடைகளை கர்த்தர் உடைத்து போடுங்கப்பா. எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல நாணத்தை பலப்பான் ஒரு எக்ஸாமில் நல்ல நாணம் கொடுங்க, எழுத கர்த்தர் உதவி செய்யுங்க. தொழில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, தொழில் செய்கிறவங்க, வேலை செய்கிற ஒவ்வொருவருக்கும் உடைய நன்மைகள், அற்புதங்களை, கிருபைகளை கொடுங்க. சரீரத்தில் பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு பரிபூர்ண சுகப்பா. வேலை செய்ய முடியாதபடி ஆண்டவரை வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு வேலை செய்யத்தக்கதான இவங்க சரீரத்தில் ஒரு பரிபூர்ண அற்புதங்கள், அதிசயங்களை, கிருபைகளை கர்த்தர் காண செய்யுங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.